السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே நோன்புகளை நோற்றவர்களாக இந்த லுகருடைய நேரத்தில் லுகருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு மிஷ்காத் வகுப்பிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்பண்புகள் குறித்து நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இன்றைய தினத்திலே நாம் பார்க்கக்கூடிய செய்தி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துவாஉ ஹுவல் இபாத், பிரார்த்தனை தான் மிக பிரதானமான வணக்கம். வணக்கங்களிலேயே மிகச் சிறந்த வணக்கம் எது என்றால் இறைவனிடத்திலே நாம் கேட்கக்கூடிய அந்த துவா, பிரார்த்தனை. இதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கவும் செய்கின்றான். இதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். என்னுடைய அடியான் என்னிடத்தில் அவனுடைய கோரிக்கை வைக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் என்ன நினைக்கிறான் என்றால், நான் எஜமான், அவன் அடிமை என்று அவன் ஒப்புக்கொண்டான். அப்ப நாம் நம்முடைய தேவைகளை படைத்த இறைவனிடத்தில் மட்டும்தான் கேட்க வேண்டும் என்ற அந்த உறுதியில இருந்து கொண்டு நாம் நமக்கு தேவையான எல்லா விதமான கோரிக்கைகளையும் அவனிடத்தில் நாம் வைக்கக்கூடிய நேரத்தில் அது இஸ்லாத்தினுடைய மிக பிரதானமான ஒரு நிலையாக அமைந்து விடுகிறது. நம்முடைய கோரிக்கைகளை படைத்த இறைவனிடத்தில் மட்டும்தான் வைக்க வேண்டும் என்பது இஸ்லாத்துடைய அடிப்படை. வேறு யாரிடத்திலும் செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. ஆனால் இந்த இஸ்லாத்தில் இருந்து கொண்டு என்ன செய்வாங்க, அல்லாவிடத்திலையும் கோரிக்கை வைப்பார்கள். அதே போன்று இறந்து போன மனிதர்களிடத்தையும் கோரிக்கை வைப்பார்கள். இந்த நல்ல மனிதர் எங்களுக்கு இறைவனிடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்தி தருவார், இந்த மனிதர் எங்களுக்கு இறைவனிடத்தில் சிபாரிசு செய்வார் என்றெல்லாம் இஸ்லாத்தில் இருந்து கொண்டே இஸ்லாத்துடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய ஒரு நிலையில நம்மெல்லாம் மக்களை சில பேரை நம்ம பார்க்கிறோம்.
ஆனால் இஸ்லாத்துடைய அடிப்படை என்னவென்றால், எந்த நேரத்திலும் எப்பொழுதும் எப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் நாம் பிரார்த்தனை செய்வதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பிரார்த்தனை என்பது பிரதான வணக்கம், அதுதான் சிறந்த வணக்கம் என்று சொன்னார்கள். இதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்களா இல்லையா? அவர்களும் தன்னுடைய இறைவனிடத்தில் அவ்வப்பொழுது ஏராளமான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த பண்பை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நாம் இன்று கேட்கக்கூடிய சில முக்கியமான துவாக்கள் எல்லாமே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்ததுதான். ஆனால் சில நேரங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் என்னுடைய இறைவனிடத்திலே இப்படி நான் துவா செய்கிறேன் என்று என்ன செஞ்சிருக்கிறாங்க, பல சந்தர்ப்பங்களை நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த துவாவை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா இருக்கும்? ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்துல கேட்டாங்கன்னு சொன்னா அதுல ஒரு உணர்வுபூர்வமான ஒரு நிலை இருக்கும். ஏனோ தானன்னு கேட்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பிரார்த்தனையுடைய தன்மையை ஒரு கட்டத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை என்னுடைய வீட்டில் தங்கினார்கள். அப்படி தங்கும் பொழுது இரவு நேரம் வந்தது. ரசூலுல்லாஹ் அதுக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லிட்டாங்க, ஆயிஷா இன்று நான் தஹஜ்ஜத்தை தொழுவணும், அது மாதிரியான ஒரு நிலையில நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் பத்தி சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அப்போ இரவு நேரம் வருகிறது, அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் வருகிறது. எலும்பி ரசூலுல்லாஹ் தொழுவுறாங்க. இதை ஆயிஷா ரலியல்லாஹு பார்த்துட்டே இருக்கிறாங்க. அவங்க தொழுவுறாங்க, இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் தொழுகையை பார்க்கறாங்க, ரொம்ப நேரமா நின்று தொழுவுறாங்க. எந்த அளவுக்கு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடிச்சிட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்தி துவா செய்யறாங்க. இப்படி துவா செய்யக்கூடிய நேரத்துல நான் ரசூலுல்லாஹை பார்த்தேன். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி என்ன நிலையில கேட்டாங்கன்னு சொன்னா, அவர்களுடைய கண்கள் இருந்து கண்ணீர் வடிந்தது, கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. ரசூலுல்லாஹ் துவா கேட்கிறான் அல்லாஹ்விடத்துல கையேந்தி பிரார்த்தனை செய்யறாங்க. அவர்கள் அழுகிறார்கள். எந்த அளவுக்கு? தன்னுடைய கன்னங்கள் நனைகின்ற அளவுக்கு அழுதார்கள். கண்ணை நனையுது. அடுத்தது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, கண்ணை மட்டும் நனையில, கன்னம் நனைந்து தாடி நனைகின்ற அளவுக்கு அழுது துவா செஞ்சாங்க. தாடி நனைகின்றது. கடைசியா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அழுகையுடைய அந்த அந்த நிலை எப்படி போகுதுன்னு சொன்னா, தரையில கண்ணீர் சிந்துற அளவுக்கு, கன்னம் நனைந்து தாடி நனைந்து தரை நனையும் அளவுக்கு ரசூலுல்லாஹ் அழுதார்கள். அப்படி அழுது துவா செஞ்சாங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு நிலை பார்த்தீங்களா? ரசூலுல்லாஹ் கிட்ட இருந்து நாம் பெறக்கூடிய மிக முக்கியமான பண்பு இது இருக்கு நம்மகிட்ட. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க தான். நாளை மறுமையிலே சொர்க்கத்துல அவங்க தான் முதல்ல போவாங்க. ஃபர்ஸ்ட் என்ட்ரி அவங்க தானே. அவங்களுக்காகத்தான் கதவு திறக்கப்படும், வேற யாருக்கும் திறக்கப்படாது. இப்படியெல்லாம் பாக்கியம் புரிந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறைவனிடத்துல எப்படி துவா செய்தார்கள். நாமெல்லாம் எம்பாடு, நாமெல்லாம் எங்க இருக்கிறோம்? அன்புக்குரிய சகோதரர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க. இந்த சம்பவம் முடிஞ்ச உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தான் உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னிச்சுட்டானே, நீங்க சொர்க்கத்துக்கு உரியவதானே, இருந்த போதிலும் ஏன் இவ்வளவு சிரமம் எடுத்து கால்கள் எல்லாம் வீங்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் அழுது தொழுகிறீர்களே, என்ன காரணம்? அல்லாஹ் தான் உங்களுடைய பாவம் எல்லாம் மன்னிச்சுட்டான்ல, நீங்க இது மாதிரியான ஒரு நிலை எடுக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒத்த வரியில பதில் சொல்றாங்க. இவ்வளவு பாக்கியம் புரிஞ்சுக்கிறான் அல்லாஹ் எனக்கு, என்னுடைய இறைவனுக்கு நான் நன்றியுள்ள அடியானா இருக்க வேண்டாமா? அல்லாஹ்க்கு நான் நன்றி செலுத்தணும். இவ்வளவு அல்லாஹ் எனக்கு அருள் புரிஞ்சிருக்கான்னு சொன்னா நான் நன்றி கெட்டவனா இருக்க மாட்டேன், அதனால தான் இப்படி கேட்கிறேன்ட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய துஆவுடைய தன்மையை இந்த சம்பவத்தை நம்ம என்ன செய்யறோம், தெரிந்து கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலும் ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்னுடைய உள்ளத்துல திரையிடப்படுகிறது, சரியா ஞாபகத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் என்னுடைய இறைவனிடத்துல நான் அல்லாஹ்விடத்துல 100 தடவைக்கு மேல, இன்னொரு ரிவாயத்துல 70 தடவைக்கு மேல நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலை, யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்து விடு, உன்னிடத்தில் நான் மன்னிப்பை வேண்டுகிறேன். வ அத்தூபு இலை, என்னுடைய திரும்புதல் உன்னிடம்தான் இருக்கிறது என்ற இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் 100 தடவை 70 தடவைக்கு மேல அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் என்று அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சில சந்தர்ப்பங்கள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் என்னுடைய இறைவனிடத்தில் அடிக்கடி கேட்கக்கூடிய பிரார்த்தனை, ஒவ்வொரு நாளும் கேட்டுட்டே இருப்பேன். என்ன பிரார்த்தனை? அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வக்கினா அஸாபன்னார். இந்த துஆ குர்ஆன்ல அல்லாஹ் கத்து தருகிறான். அதுல ரப்பனான்னு வரும், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வக்கினா அஸாபன்னார்னு வரும். இது குர்ஆன்ல. ரசூலுல்லாஹ் கூட ஒரு வார்த்தை சேர்க்கிறாங்க, அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வக்கினா அஸாபன்னார். அல்லாஹ்வே எங்கள் இறைவா, எங்களுக்கு இந்த உலகத்திலும் நன்மையை தருவாயாக, மறுமையிலும் எங்களுக்கு நன்மையை தருவாயாக, வக்கினா அஸாபன்னார், நரகத்துடைய வேதனையிலிருந்து எங்களை நீ காப்பாத்தியா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. நான் அடிக்கடி என்னுடைய பிரார்த்தனையை அடிக்கடி இந்த பிரார்த்தனை சேர்த்துக் கொள்வேன் என்று சொன்னார்கள் என்றால், அப்ப நாம என்ன நிலையில இருக்கணும்? ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் நரகத்திலிருந்து என்ன செஞ்சிட்டான், பாதுகாப்பு அளிச்சிட்டான், அவங்களுக்கு சொர்க்கம் தான். ஆனாலும் கேட்டார்களா இல்லையா? நம்முடைய நிலை என்ன? நாளை மறுமையில் அல்லாஹ் நமக்கு என்ன தருவான் நமக்கு தெரியாது. நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கணும் இன்ஷா அல்லாஹ். மன்னித்து எடுத்தெடுப்பிலேயே அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பணும். ஆனால் அது மறுமையில தெரியும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கக்கூடிய நாம எப்படி இந்த துவாவை கேட்கணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, அடிக்கடி இந்த துவாவை கேட்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்துல சொன்னாங்க, மக்களே, இந்த துவா நான் என்ன செய்றேன், அல்லாஹ்விடத்துல அடிக்கடி கேட்டுட்டு இருக்கிறேன். நாங்க என்ன துவா? திருமீதியில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனி, உள்ளங்களை புரட்டக்கூடியவனையா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்துல ஸ்திரப்படுத்தி, நான் வழி தவறி விடக்கூடாது. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. இந்த துவாவை ரசூலுல்லாஹ் கேட்பதாக சொல்லிட்டு மக்கள்கிட்ட சொல்றாங்க. அப்ப மக்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, அல்லாஹ்வுடைய தூதரை நீங்க தானே நேர்வழியை சொல்ல வந்தீங்க, நீங்க தானே இந்த சத்தியத்தை எங்களுக்கு சொல்லி தந்தீங்க, நீங்களா அந்த துவாவை கேட்கிறீங்க, நீங்க வழி தவறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிற மாதிரி தான் கேட்கிறாங்க. யாமு கல்லிபல் குலூப் சப்பித்து கல்வி அலாதீனிக்குன்னு கேட்கிறீங்க, நீங்க தான் இந்த சத்தியத்தை எங்களுக்கு சொல்லி தந்தீங்க அப்படின்னு சஹாபாக்கள் கேட்கிறாங்க. ஆமா, நான் தான் கேட்கிறேங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நான் தான் இந்த துவாவை கேட்கிறேன். ஏன் தெரியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நேர்வழியை கொடுப்பது சம்பந்தமாக, இந்த சத்திய மார்க்கத்தை கொடுப்பது சம்பந்தமாக, இந்த நேர்வழியை கொடுப்பது அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான்னு சொன்னா, இப்படி கை காட்டுறாங்க, செய்கை செஞ்சு காட்டுறாங்க, கையை காட்டி செய்கை செய்யறாங்க. இந்த இரண்டு விரலுக்கு மத்தியில் அல்லாஹ் வச்சிருக்கிறான். நேர்வழி என்ன செஞ்சிருக்கிறான், அப்படி வச்சிருக்கிறான். அவன் நாடினால் இப்படி புரட்டிடுவான் அப்படிங்கிறான். அவன் நாடினா என்ன செஞ்சிருவான், தடம் புரட்ட செஞ்சிருவான். அதனால நான் நினைக்கிறேன் என்னுடைய இறைவனிடத்தில் இந்த துவாவை நான் கேட்கிறேன், நீங்களும் கேளுங்கன்னு சொன்னாங்க. யாமு கல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலாதீனி, உள்ளங்களை புரட்டக்கூடியவனையா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை என்னுடைய மார்க்கத்துல நிலைத்திருக்க செய்யி. ஏன் கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த துவா கண்டிப்பா மெயினுங்க. சாதாரண துவா நினைச்சிட்டு போயிட வேண்டாம், மிக முக்கியமான துவா. நாம இன்னைக்கு இஸ்லாத்துல இருக்கிறோம். இன்னைக்கு இஸ்லாத்துல இருக்கக்கூடிய நாம மூத்து வரைக்கும் இதே நிலையில இருப்போமா நமக்கு தெரியாது. அல்லாஹ் நான்னா அப்படி புரட்டிடுவான். ஏன்னா அல்லாஹ் நேர் வழியை தான் விரும்பியவர்களுக்கு தான் கொடுப்பான், தான் நாடியவர்களுக்கு கொடுப்பான். தான் நாடியவர்கள் அல்லாஹ் வழிகட கூட செஞ்சிருவான். இப்ப முஸ்லிமா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா காஃபிர் ஆயிடுவாங்க. நம்மளே பார்க்கிறோமா, எத்தனை நபர்கள் இந்த சத்தியத்துல உறுதியாக இருந்தவர்கள் இன்னைக்கு தடம் புரண்டு போய்விட்டார்கள். ஏகத்துவ கொள்கைக்கு தலைவர்களாக இருந்தவர்கள், ஏகத்துவத்தை வந்து பல தியாகங்கள் அடைந்து சொன்னவர்கள் இன்னைக்கு வேற ஒரு கொள்கையில் இருக்கிறான்னு சொன்னா இதான் அல்லாஹ்வுடைய ஸ்டைல். இன்ன அலைனா லல்ஹுதா, நேர்வழி நம்மை சேர்ந்ததுங்கிற அல்லாஹ். நான் நானா யாருக்கு வேணாலும் கொடுப்பேன், நான் நானா எவனை வழி கெடுப்பேன். இது நம்முடைய ஸ்டைல். குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு முடிவுக்கு வரேன். ரசூலுல்லாஹ் அந்த துஆவை ஏன் கேட்டாங்கிறதுக்காக நம்ம இதை பார்க்கிறோம். மூசா நபியுடைய காலத்துல ஃபிரௌனை வந்து மூசா நபிக்கும் சூனியக்காரனுக்கு இடையில ஒரு போட்டி ஒண்ணு வைக்கிறான். என்ன போட்டி? அவர் ஜெயிப்பாரா நம்ம ஜெயிப்பாரா அப்படின்ட்டு. இவரை தோற்கடிக்கணும் என்பதற்காக இவர் பெரிய சூனியக்காரன் மாதிரி தெரிகிறாரு, நம்ம கிட்ட பெரிய நிறைய சூனியக்காரன் இருக்கிறாங்க என்று சொல்லி நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சூனியக்காரனையும் என்ன செய்யறான், திரட்டுவதற்கு ஆள் அனுப்பி அந்த சபையில ஒன்று கூட்டி போட்டி நடக்கிற இந்த வரலாறு நமக்கு தெரியும்.
அப்ப சூனியக்காரர்கள் வந்து நிக்கிறாங்க, மூசா நபி நிக்கிறாங்க. போட்டி நடக்க போகுது. ஃபிரௌன் கேட்கிறான், நீங்க போறீங்களா இல்ல நாம போடட்டுமாண்டு. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க, நீங்களே ஆரம்பிங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த கை தேர்ந்த சூனியக்காரர்கள்லாம், இன்னைக்கு பார்க்கக்கூடிய சூனியக்காரமா இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு சாதாரண சூனியக்காரனே என்ன செய்யறாங்க, இவன் சக்தி இருக்கு அப்படின்னு போயிடுறாங்க. சமீபத்துல பாருங்க, ஒரு ரீல்ஸ் ஒண்ணு போட்டு இருந்தான் ஒருத்தன். ரீல்ஸ்ல அப்படியே போட்டு ஃபேமஸ் ஆயிட்டு வந்தான். திடீர்னு பார்த்தா அகோரியா ஆயிட்டான். நான் பெரிய மந்திரவாதி, எனக்கு யார் யார் எப்ப சாவான்னு தெரியும், மக்கள்லாம் அவங்ககிட்ட போய் நிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இப்பமே இந்த நவீன யுகத்துல, இந்த விஞ்ஞான யுகத்திலேயே இப்படி மக்கள் வந்து வழிகட்டு போறாங்கன்னா, பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி மக்கள் எப்படி இருந்திருப்பாங்க? சூனியனா உண்மை நினைச்சிருப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட கை தேர்ந்த சூனிய காலை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சு போட்டி நடக்குது. மூசா நபி சொல்றாங்க, நீங்களே போடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த சூனியக்காரர் என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் எடுத்து ஒரு மக்களுடைய கண்களை வயப்படுத்தினார்கள் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். கயிறுகள் இப்படி போட்டார்கள், அது அப்படி பாம்பு மாதிரி அவங்களுடைய கண்களுக்கு தெரிஞ்சிச்சு. எந்த அளவுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அவருக்கு ஸ்டன் ஆகுறாங்க. ஸ்டன் ஆகி பின்னாடி போறாங்க, பாக்குறாங்க, என்னடா அப்படின்ட்டு மக்களுடைய கண்களை வயப்படுத்தினான். அப்பதான் அல்லாஹ் சொன்னான், ஏன் போடுறீங்க, நீங்க பயப்படாதீங்க, நான் உன்னோடு இருக்கிறேன், போடுங்க உங்க கம்பை அப்படிங்கிறான் அல்லாஹ். உடனே மூசா நபி என்ன செய்றாங்க, அந்த கைத்தை அப்படி தூக்கி போடுறாங்க. போட்ட உடனே உண்மையான பாம்பாக மாறி அவர்கள் போட்ட வித்தை அது விழுங்கியது என்று அல்லாஹ் என்ன செய்றான், குர்ஆன் சொல்லி காட்டுறான். இந்த சம்பவம் நடந்த உடனே என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வந்திருக்கக்கூடிய இந்த சூனியக்காரர்கள் இருக்காங்க, மேஜிக் மேன், அவங்க எல்லாம் பாக்குறாங்க, ஆகா நாம போட்டது வித்ததான். ஏன்னா அவனுக்கு தெரியும், இந்த மேஜிக் மேன், இந்த சொந்தக்காரனுக்கு தெரியும், நாம போறது கண்டிப்பா வித்ததான், மக்களை ஏமாத்ததான் சரி அவனுக்கு தெரியும். அப்ப அவன் அந்த நேரத்துல உணர்றான், ஆகா நாம போட்டது வித்த, இந்த மூசா போட்டது உண்மையான பாம்பா மாறிச்சுன்னு சொன்னா அப்ப இவர் சொல்லக்கூடிய கொள்கை வந்து உண்மையா தான் இருக்கும், இவர் இறைவனுடைய தூதரத்தான் இருப்பார் என்று சொல்லி உடனே ஆமன்னா பி ரப்பி ஹாரூன பி ரப்பி மூசா ஹாரூன் அப்படிங்கிறாங்க. மூசாவுடைய ரப்பி ஹாரூனுடைய ரப்பி நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று அவர்கள் சத்தியத்தை அந்த இடத்துல ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்ட பிறகு என்ன நடக்குது? மூசாவை பார்த்து சொல்றான் ஃபிரௌன், மூசா நபியை பார்த்து சொல்றான், இவங்க உன்கிட்ட வந்துட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் தலையாய குரு நீனாத்தா இருப்ப போல என்று சொல்லி அவர்களை மிரட்டுறான் சூனியக்காரர்களை. நான் அனுமதி பெற முன்னாடி நீங்க எப்படி மூசா பக்கம் போவீங்க, உங்களை நான் ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவேன், மாறுகால் மாறுகை எட்டு செய்வேன், சிலுவையில் அரைஞ்சிடுவேன் மிரட்டுறான். மிரட்டுறவன் மிரட்டுற இடத்துல இல்ல, செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறவன் மிகப்பெரிய சர்வாதிகாரி. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சர்வாதிகார மன்னர்கள் ஆட்சியாளர் இருக்காங்க இல்லையா, இவர்களை எல்லாம் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஃபிரௌன் மிகப்பெரிய சர்வாதிகாரி. அப்ப சொல்றான் சொல்ற இடத்துல மட்டும் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க வர முன்னாடி கேட்கிறாங்க, நாங்க ஃபிரௌனை, நாங்க மூசா அவர்களை தோற்கடித்தால் எங்களுக்கு என்ன தருவன்னு கேட்கிறாங்க, என்ன பரிசுன்னு கேட்கிறாங்க. அவன் என்ன சொன்னான், நீங்க மூசாவை தோற்கடித்தீங்கன்னு சொன்னா என் பக்கத்துல உங்களுக்கு இடம், நான் மன்ன, சர்வாதிகாரி மன்ன, என் பக்கத்துல உங்க இடம்னா என்னது, எல்லா சுகபோகமும் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பரிசு அறிவித்து தான் கூட்டு வரான். இந்த பரிசு போயிடும் தெரியும் அவங்களுக்கு, இவன் மிரட்டவும் செய்யறான், சொன்னா செய்யவும் செய்வான்னு தெரியும். ஆனாலும் அந்த மக்கள் உறுதியா இருந்தாங்க. எந்த அளவுக்கு உறுதி, அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ரப்பனா அஃப்ரிக அலைனா சப்ரன் வ தவஃபனா முஸ்லிமீன். எங்கள் இறைவா, எங்களுக்கு நீ சகிப்பு தன்மையை தாயா அல்லாஹ், எங்களை மரணிக்க செய்யும் பொழுது முஸ்லிம்களாக நீ எங்களை மரணிக்க செய்வாண்டு. கொஞ்ச நேரம் ஈமான் போனது, அவங்க என்ன செய்றாங்க, சத்தியத்துல உறுதியா நிக்கிறாங்க. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னு சொன்னா, இஸ்லாத்தை அழிக்க வந்தவங்க யாரு? சூனியக்காரர்கள். சத்தியம் பாய்தா, சத்தியம் அல்லாஹ் கொடுக்க நேர்வழி கொடுக்குறான், சூனியக்காரருக்கு எல்லாம் நேர்வழி கொடுத்துறான். இதுதான் அல்லாஹ்வுடைய ஸ்டைல். அல்லாஹ் நானா யாருக்கு வேணா நேர்வழி கொடுத்துருவான். சில நேரங்கள் என்ன செய்வான், நேர்வழியில் இருக்கிறவங்களை தடமுறை செஞ்சான். அதனால தான் ரசூலுல்லாஹ் அந்த துஆ கேட்டாங்க, நான் கேட்கிறேன் அல்லாஹ்விடத்துல, யா முகல்லிபல் குலூப் சப்பித்து கல்பி அலா தீனி, உள்ளங்களை புரட்டக்கூடிய அல்லாஹ் என் உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தை நிறுத்திக்கு சென்னு கேட்டாங்க. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இது போன்ற ஏராளமான துஆக்களை ரசூலுல்லாஹ் கேட்டிருக்கிறாங்க. இது ரசூலுல்லாஹ்ட்டே நாம் பெறக்கூடிய படிப்பனையா இருக்கணும். என்னமோ சும்மா என்ன செய்ய கையேந்திட்டு ஒரு ரெண்டு ஒரு ஒரு நிமிஷத்துல ஒரு செகண்ட்ல ரெண்டு செகண்ட்ல கேட்டுட்டு போயிடுறோம். ஆனா அல்லாஹ்விடத்தை வலியுறுத்தி நாம கேட்கணும். ரசூலுல்லாஹ் கேட்ட இது போன்ற ஏராளமான அர்த்தம் கொண்ட மிக முக்கியமான துவாக்களை நாம் மனனம் செய்து என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி கேட்டார்களோ அது மாதிரி நாமும் நம்முடைய இறைவனிடத்திலே கேட்கக்கூடிய நிலையில இருக்கணும். இது நாம் வளர்த்துக் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான நல்ல நல்ல பண்பு. ரசூலுல்லாஹ் கேட்டாங்களே, அது மாதிரி நாமளும் கேட்போம் இன்ஷா அல்லாஹ். அப்படி கேட்போமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ்விடத்துல வலியுறுத்தி ஏராளமான பிரார்த்தனையின் முன்வைத்து நாம் கேட்கக்கூடிய மக்களா இருப்போம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கி அல்புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய கேள்வி, அதாவது ஆரம்பத்தில் ஒரு செய்தி ஒன்று சொன்னோம், துவாவுடைய முக்கியத்துவம் குறித்து. அந்த செய்தி என்ன தெரியுமா? துவாவுடைய முக்கியத்துவம் குறித்து ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒரு செய்தி சொன்னோம். அத்துவாவுல் ஹுவல் இபாத். கை தூக்குங்க தெரிஞ்சவங்க, கவனிக்கலையா? மாஷா அல்லாஹ். இபாதத்திலே சிறந்தது பிரார்த்தனை தான் மிகச் சிறந்த வணக்கம் என்பது சரியா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மூசா காக்கா பதில் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய பேர் நோட் பண்ணிக்குவோம் இன்ஷா அல்லாஹ். முடிச்சுக்குவோம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.